ரம்புத்தான் பழம். இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. ரம்புத்தான் சீசரா, அது ரம்புத்தான் மகர்லிங்கா, ரம்புத்தான் ஸ்கூல் பாயின்னு இருக்குது. ஆரஞ்சு பழம் தான், ஆனால் சின்ன சைஸ், இவ்வளோ சைஸே இருக்குமா பழமே. காய் இதை பாருங்க, இது ஃபுல்லாக எல்லா செடியிலுமே காய் இருக்குது. மிளகு பரிசாப்பா, மிளகு காய்ச்சிட்டு இருக்குங்க.
மிளகு
நூற்றி இருபத்தஞ்சு
நூற்றி நூற்றி
நூற்றி இருபத்தஞ்சி.
நூற்றி இருபது.
இருபத்தஞ்சு ரூபா. அதை எடுத்து நூற்றம்பது ரூபா தான் அது. இதோட இச்சி பழம் இதாங்க அந்த பழம். அந்த நாலு மாசம் செடியாங்க அது. ஆரஞ்சு பழங்கிறாரு. நாலு மாசத்துல வந்துட்டு பலாப்பழத்துல எப்படா காய் காய்க்கும் நான் வர பயந்துட்டே இருந்தேன். நாலு மாசம் செடி காய் இதை வச்சிருக்கு பாருங்க. இதோ பாருங்க. நண்பர்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேரளாவில் வந்து திருச்சூருங்கிற ஊர்ல தாங்க இருக்கேன். எதுக்கு வந்தங்கிறத அப்புறம் சொல்றேன். சரி, வந்த வழியில வந்தாங்க எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த லிச்சி பழம் மரம் எங்கெங்க பார்த்தாலும் நிறையா இருக்குங்க. நம்ம ஊரில் வச்சா ஒன்றும் வளர மாட்டேங்குது. வந்தாலும் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வந்தால் ஒழுங்காக இருக்க மாட்டேது. சரி, வந்த வழியில வந்துட்டு வீட்டுக்கு ஒரு லிச்சி பழம் அந்த மரம்லாம் வாங்கிட்டு போய் புதுசாக வச்சு கலப்பி அதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளே வந்துட்டு உருவாக்கி சாப்பிடலாம்னு நினச்சிட்டு வந்தாங்க. வந்து பார்த்தா தெரியுது அந்த கடைசி வரைக்கும் நிறைய மரம் வச்சிருக்காங்க. எக்கச்சக்க மரம் இருக்குங்க. மரம் இல்லை, செடி இருக்கு.
மரச்சே
அது என்னென்ன செடின்னா ஒன்றும் புரியல. அவங்க வந்துட்டு ஏதோ ஹிந்தியில் பேசுறாரு தலைவர். கேரளாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தி நிறைய பேசுகிறாங்க. சித்தப்பா வந்திருக்காங்க. சித்தப்பா தான் வந்துட்டு நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி என்னென்ன செடின்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு நமக்கு வேணுங்கிற செடியை வாங்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். சித்தப்பா பார்க்கலாமா?
சரி, உள்ளே போய் பார்க்குவாங்க.
வாங்க. இது பலா செடி தானாங்க. ஆமாங்க, அது ஃபுல்லாக வந்துட்டு பலா செடி போட்டிருக்காங்களாம்மா. அதில் இந்த பலா செடி விலை பார்த்தீங்கன்னா ஒரு செடி இரநூறுவாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்பெஷல் என்னன்னா மூணே மாசத்துல காய் காய்க்குமாமா. நம்ப முடியல. நானும் என்னடா டேய் என்னை பார்த்தா வந்துட்டு தமிழ்நாட்டிலேருந்து வந்து ஏமாளியா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டேன். உண்மையாக மூணு மாசத்துல காய் காய்க்கும். அங்கே ஒரு செடி இருக்குது, ஒரு ரெண்டரை மாதம் உள்ள செடி ஒன்று இருக்குது, அதில் வந்து பாரு காய் இருக்குன்னு சொல்கிறாப்புல. இருக்கா இல்லையான்னு போயிட்டு பார்ப்போம். அடுத்த செடி என்னென்ன இது பார்த்தீங்கன்னா இதுலேயே மூணு ரகம் இருக்குதான். இந்த இந்த செடியோட ரகம் பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி தான் காய் வரும். ஜே தேர்ட்டி த்ரீன்னு சொல்லிட்டு இந்த ரகம். அதே இதுக்கு பார்த்தீங்கன்னா இது இருக்காருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க சிவப்பு கலர் இருக்குங்க சொலா. இதில் வந்துட்டு ஜாக் இது என்னடா அது எது இது இருக்கு.
எம் சூர்யா.
ஆ இது வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருக்காங்க. பழம்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மாதிரி கலர் மாறி வரும். நான் கூட என்னடா அது அது பெருசாக இருக்குது இரநூறுவாங்கிறாரு, இதுவும் பெருசு சின்னொன்று இருக்குது, இதுவும் இரநூறுவா இருக்குன்னு சொல்கிறாருன்னு பார்த்தா இது வேற ரகம் அது வேற ரகம்னு இப்போ தான் தெளிவாக சொல்லி புரிய வச்சிருக்காரு. ஏ இங்கே பாருங்க, இம்மோண்டு செடியிலேயே ஆரஞ்சு பழம் வச்சிருக்கு. என்னடா அது ஆரஞ்சு காய்?
ஆரஞ்சு காய், ஆரஞ்சு காய்,
இங்கே பாருங்க, ஏன்னா கடை இது எடுத்து நட்டுக்கிட்டு வச்சிருக்காங்களே மரத்தை வெட்டி. இல்லைங்க செடி தாங்க. இதை பாருங்க, இதில் போட்டிருக்கு என்ன செடின்னு சொல்லிட்டு. என்ன எல்லாம் அழிஞ்சு போயிருக்கு, ஒன்றும் புரியலையே. ஆ ஆரஞ்சு தாங்க இதை போட்டிருக்குங்க. ஆ அதை பாருங்க, ஆரஞ்சு தான் போட்டிருக்கு பாருங்க.
ஆரஞ்சு.
ஆரஞ்சு வந்துட்டு இப்படி தான் இருக்கும். ஆரஞ்சு செடி எங்கள் ஊரில் கிடையாது, நான் பார்த்ததில்ல. இப்போ தான் பார்க்குறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு செடி. இது வந்துட்டு இதோட விலை வந்துட்டு ஐநூறுரூவாயம்மா ஒரு செடி. பலாப்பழத்தை விட இந்த பழத்துக்கு தான் ரேட் அதிகம் வேறு. இப்போ வந்துட்டு கிலோ இரநூறுவா ஊற்றுக்கிட்டு இருக்கானுவா. அதனால் ஐநூறுரூவாய்க்கு வந்துட்டு ஒரு செடி வாங்குறதுல தப்பு இல்லைங்க. வித்தியாசமான செடியாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இது என்ன பழங்க காய்க்கும், எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பழம்லாம் இல்லை, அந்த பூ தான் வைக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், இரநூறுவா வீட்டுக்கு வெளில வச்சா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ மல்லிகைப்பூ வாசனை வருதுப்பா. அப்பாடி சரியான வாசனைங்க, மல்லிகைப்பூ வாசனை தாங்க வருது எனக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கொய்யாக்காய் செடிங்க. கொய்யாக்கானாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் வேற. கொய்யாக்காய் செடியா இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ரோஸ் கொய்யாக்கா, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பால் கொய்யாக்கா, ரெண்டுமே இருக்குது. விலைலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்துட்டு ஒரே விலை தானம்மா, இரநூறுவா. இது முக்கியமான விஷயம் இங்கே பாருங்க. பாருங்க, இது வந்துட்டு நாலு மாதத்துலேயே காய் காய்ச்சிருமா. இப்பயே பாருங்க எவ்வளோ முக்கு வச்சிருக்கு பாருங்க. ஒவ்வொரு எல்லா செடியிலையும் வச்சிருக்கு. இதை பாருங்க, எல்லா செடியிலுமே முக்கு இருக்குது. இதை விட பெரிய பெரிய காயெல்லாம் வச்சிருக்குள்ள. இதோ பாருங்க, காய் சொன்னால பெரிய காயா பாருங்க, அதுக்குள்ளேயே காய் வச்சிருச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய காய் பாருங்க, உள்ளே பார்த்தாலும் தெரியும் பாருங்க.
இது எடுத்துக்க எடுத்துக்க. ம் ஆ
காய் வந்துட்டு மூணு செடியிலே காய் வச்சிருச்சிங்க. நம்ம ஊர்லேயும் வந்து சொல்கிறாங்க, தம்பி அது வச்சுன்னா ஒரு ஆறு மாசத்துல செடி வளர்ந்து காய் வச்சிரும் பாரு. ஆறு மாதம் வரைக்கும் செடியே வளராது, அப்படியே தான் இருக்கும். நான் பார்த்தது வரைக்கும். இதில் அமௌண்ட் தான் இருக்குது, காய் வச்சிருச்சு பாருங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து நிறைய இந்த பிளான்ட்லாம் வைப்பாங்க பாருங்க வீட்டில் வந்துட்டு பெருசாக நீங்கள் பண்ண மாதிரி இது பண்ணுங்கிற பாருங்க. என்ன இது செடிலாம் வச்சு நிறைய உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த செடி பார்த்தீங்கன்னா என்ன செடின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அவர் ஒரு பேர் சொல்கிறாரு, எனக்கும் புரியலை, ஒன்றும் புரியலை. அதுக்கப்புறம் கூகுளில் போய் தேடி எப்படியோ பழத்தை வந்து எடுத்தாச்சுங்க. வாட்டர் ஆப்பிள் பாருங்க, இது வந்து அப்படியே கடிச்சு சாப்பிட்டாலே அப்படியே தண்ணி மாதிரி ஊற்றும், அப்படியே வெயிலுக்கு அப்படியே அருமையாக இருக்கும் சாப்பிட. இதோட விலை பார்த்து விலை எவ்வளோ தலா?
இரநூறுவா.
இரநூறுவாயா? இரநூறுவா விலை.
இது நாலு மாதத்தில் கிடைக்குமா?
ஆமாங்க, நாலு மாதம் இல்லை அஞ்சு மாதத்துல வந்துட்டு காய் வந்துடும். எனக்கும் ஒன்றும் புரியல. கேட்டால் அதுவும் நாலு மாதங்கிறாரு, இதுவும் நாலு மாதங்கிறாரு, இதுவும் நாலு மாதங்கிறாரு. நாலு மாதத்துல காய் காய்க்குங்கிறாரு. செடி வேணா மேலே இருக்கு, போய் பார்த்துக்க, நாலு மாதம் மரம் அப்படிங்கிறாரு. அடுத்தது பாருங்க, இதுவும் கொய்யாக்கா மாதிரி தான் இருக்கு என் கண்ணுக்கு. என்ன தலை இது?
क्या है भाई?
பையா Goa,
Goa Goa Goa
இது என்ன கோவா?
गोवा।
Goa yes.
क्या गोवा है?
ये Japan
ஓ,
Japan,
Japan Goa है।
Japan
Japan கொய்யா.
ஜப்பான்காரன் டே, அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்து இங்கே நட்டு வச்சிருக்கீங்களா?
Japan. Yes yes
ஏ எவ்வளோ எவ்வளோ பையா?
பாருங்க.
How much?
पैसा
A two hundred two hundred
பத்தா கித்தனா rupee? Two
ஏ
two hundred.
hundred rupee.
ஆமாம், அந்த பார்த்துருக்காங்க. ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு ஹைப்ரிட் மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கும் காய், அதுவாக இருக்கும் ஒரு வேளை.
கித்தனா மந்த் கித்தனா மந்த் இது காய்க்கும்?
ए मंथ है साल है?
சார் இது இது மந்த் வரும் மந்த் வரும் இது
कितना मंथ है? कितना मंथ?
இது எவ்வளோ வளர்ந்து காய் வரும் ப்ரோ?
टू मंथ है।
இது கொஞ்சம் ஹைட் வரும் எத்தனை ஹைட் ஆகனா பின்ன காய் வரும் இது.
காய் இவ்வளோ ஹைட் வந்தாலும் காய், இவ்வளோ ஹைட் எப்போ வரும்?
ஆறு மாசமே காய் வரும்.
ஆறு மாசமா?
ஆறு மாதம், சிக்ஸ் மந்த்தா?
हाँ।
பாருங்க, ஆறு மாசத்துல காய் வருமா? இது வந்துட்டு ஜப்பான்காரனோட இது. அவன் வந்து அவன் நாட்டில் உள்ள மரத்தில் வந்துட்டு இங்கே வந்துட்டு வச்சு வளர்த்துருக்காங்க. என்னடா செடி இது, லெட்லி மரம் மாதிரி இருக்குன்னு கேட்டேங்க. இது வந்து லங்கோன் ஃப்ரூட்னு சொன்னாரு, அப்படி என்னன்னு புரியல. அப்புறம் அடிச்சு பார்த்தா அது இருக்காருங்க. இது நான் ஊட்டி போகும்போது சாப்பிட்டதுங்க. இது நான் ஊட்டியில் வந்துட்டு இது வந்துட்டு லிச்சி பழம் தான் சொல்லி வாங்கி சாப்பிட்டேன். லிச்சி பழம் வேற மாதிரி இருக்குன்னு தெரியும், இதுக்கு பேர் நான் லிச்சின்னு தான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
அறநூறுவாயா அது? சரி.
அறநூறுவா இதோட அறநூறுவா இதில்.
எஸ் எஸ்
இது எத்தனை நாள் ஆகும்?
கித்தனா சால்?
ஒரு
ஒன் ஒன் இயர்.
ஒரு வருஷம் ஆகுமா அது வளர? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் காய் காய்க்க ஆரம்பிக்குங்கிற. இது என்னது?
இதெல்லாம் பட்டிங் பிளான்ட் உண்டு பட்டிங் கிராஃப்டிங் உண்டு ಎಲ್ಲ கிராஃப்டிங் ಎಲ್ಲ கிராஃப்ட் பிளான்ட் உண்டு.
என்ன சொல்றாரு தல அவரு? என்னங்க? ஓ, ஒட்டு ஒட்டு போட்டது.
ஒட்டு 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 ஒட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்துட்டு ஒரே பழம் தானாங்க, வேற எதுவும் டிஃப்ரெண்ட் இல்லையா? என்னன்னாக்கா இது வந்துட்டு பச்சை கலர் இருக்குமா, அது பழம் வந்து சிவப்பு கலர் இருக்குமாம்மா மேலே தோல், அதுதான் டிஃப்ரெண்ட்டு, வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ வாங்க அடுத்த செடி போகிறோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே விலை தான், அறநூறுவா.
அறநூறுவாய்.
ஒரு வருஷம் ஆகுமா வளர. இப்போ பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் செடியாங்க. அது வந்துட்டு பாருங்க, இது வளர்ந்த செடி இதெல்லாம். இப்போ இது எவ்வளோ ரேட்டு இந்த புளிச்சாங்க?
ए प्राइस क्या प्राइस?
கித்தனா ப்ரைஸ்?
பிரைஸ்
ஆ, நிறைய பேர் வந்துட்டு கஸ்டமர் வரதுனால அவர் பாதியிலே கிளம்பி போயிட்டார். பையா அவர்கிட்ட விலை மட்டும் கேட்டு வாங்கிட்டாச்சுங்க. இது பார்க்க வந்துட்டு நார்த்தங்காய் மாதிரி இருக்குது. கேட்டால் வந்துட்டு ஆரஞ்சு பழங்கிறாரு. விலை பார்த்தீங்கன்னா செடி வளர்ந்த செடிங்கிறதுனால இதோட விலை வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதே இது வரைக்கும் பாருங்க, அத்தி இருக்காரு பாருங்க. அத்தி பழம்லாம் நம்ம ஊரில் இப்போ எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேது.
இது சாப்பிட்றது
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதோட விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரம் ரூபா. இப்போ ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு போனார். ராவன் இருக்காருங்க, அதில் எவ்வளோ காண்டிருக்காருங்க செடியில். அப்படியே காய் சின்ன செடியாக தான் இருக்குது, ஆனால் இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, எங்களாலே நம்ப முடியலங்க. அடுத்து தாங்க மெயின். இங்கே பாருங்க, பம்பளி மாசு தலைவன் இருக்கிறான்.
பம்பளி மாசில் ஆரஞ்சு இது.
ஆரஞ்சில் பம்பளி மாசு எதுனா பம்பளி மாசு சொல்லிட்டு போகிறான்.
பம்லி மாஸ்டர் அதான் சொல்லிட்டு போனாரு.
அப்போ தான் பாருங்க பம்பளி மாசு செடி இங்கே பாருங்க, சின்ன செடி தாங்க, ரொம்ப பெருசு இருக்கு பாருங்க காய். ஒவ்வொன்றும் பாருங்க, காய் சைஸை பாருங்க, நல்லா பெரிய சைஸ் பம்பளி மாசா வரும் போல இருக்கு. பம்பளி மாசுங்க அருமையாக. இங்கே பாருங்க, ஒரு மஞ்சள் கலர் பம்பளி மாசு இருக்கு. செல்லக்குட்டி அருமையாக இருக்கிறாங்க பாருங்க. இவனை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுவாங்க. என்னடா இங்கே அருமையாக தொங்குறீங்க, இங்கே இருங்க வந்து பார்த்துக்கிறேன் உங்களை தலைவன். பாருங்க எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக தொங்குறாங்க. ஜோடியாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காது, எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்குது வேற. அடி பொழந்து பின்னி விட்டுருவோம் அப்புறம். பாருங்க அடுத்து நிறைய செடி இருக்குதுங்க. அந்த அந்த மாங்காய் செடி இருக்குது, அது எவ்வளோ கேட்க மறந்துட்டேன் தலைவன்ட்ட. அடுத்து மாங்காய் மரம் இருக்குங்க. மாங்காய் மரம் எல்லாம் மாம்பழம் மரம் தான் சொல்லணும். இங்கே பாருங்க மாம்பழம் அப்படியே போட்டிருக்காங்க படத்துலயே. இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நீட் நீட்டாக காய்க்கிற மாம்பழமாங்க. நம்ம ஊரில் குண்டு குண்டா இருக்கும், இது நீட் நீட்டாக காய்க்கிற மாம்பழமா அப்படியே மரத்துலேயே பழுத்துருமாமா மாம்பழம். அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது எவ்வளோ ப்ரோ?
கித்தனா ருபி?
Three fifty three fifty.
கித்தனா ஒரு பையா?
ஆ முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா. ஏ இவ்வளோ பெரிய செடி முந்நூற்றம்பது தேவலாமே.
த்ரீ த்ரீ ஃபிஃப்டி பாருங்க, முந்நூற்றம்பது ரூபா த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்துட்டு தராங்க. அது முக்கியமாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகும் அது. இந்த சைஸில் இப்போ இப்படியே கொடுத்துருவாங்க. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம நட்டோம்னா ஒரு வருஷத்தில் காய் காய்க்கும் அப்படிங்கிறாரு. அதனால வந்துட்டு ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியாது. இது என்ன மரத்தில்? இது மாங்காய் மரம் தான் இருக்குது. இது எவ்வளோ பாருங்க, அந்த மாமரம் வேற இந்த மாமரம் வேற. இதில் அதுக்குள்ளேயே பூ வச்சிருச்சு பாருங்க. இவ்வளோதான் சைஸ். இதை பாருங்க, என் ஹைட்டு தான் இருக்கு, ஆனால் பூ
இது five hundred fifty
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியா?
வச்சிருச்சு. ஆ
five hundred fifty.
Five hundred fifty.
Five fifty ஏங்க, ஐநூற்றம்பது ரூபா வந்துட்டு இது ரேட்டு.
ஐநூற்றம்பது ரூபா.
எதனாலனாக்கா இது சின்னதுலேயே காய் காய்க்க ஆரம்பிச்சிடும் போல இருக்கு.
இது ಇದಕ್ಕೆ ಚೆದೆ ಬೇನಂತ ಇದು ಟೂ ಫಿಫ್ಟಿ ಕಿತ್ತು ಚೆದೆ ಚೆದೆ ಪ್ಲಾಂಟ್ ಎತ್ತರೆ ಆಯ್ತು.
அதனால ஆ சின்னதாக வாங்கினா சின்னதாக
ಹಾಂ ಚಿನ್ನ ಎಸ್
Chota plant है,
வாங்கினா இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ಎಸ್
छोटा वाला।
பெருசுங்கிறனால மூ ஐநூற்றி ஐம்பது ரூபா. இந்த செடி பார்த்தீங்கன்னா என்னடா இது காய் சின்ன சின்னதாக காய்ச்சிருக்கேன், எமுச்ச காயன்னு சொல்லி கேட்டாங்க. பார்க்க வித்தியாசமாக மரமாக இருக்குனே. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூபின்னு ஒட்டு ஒரு மரமா. இது எங்க இந்த பழத்தை பார்த்தோம்னா தான் எனக்கே ஞாபகம் வருது. நாங்கள் ஸ்ரீலங்கா போனப்போ இதுதாங்க ஒரு அண்ணன் அப்படியே வெட்டி வெட்டி போட்டு மேலே உப்பு காரம் போட்டு எங்களுக்கு கொடுத்தாரு. நல்லா சரியான புளிப்பு டேஸ்ட்டாக இருந்தது. அந்த மரம் தானே அது. பாருங்க இப்பயே காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சான். இன்னும் கொஞ்ச நாள் எடுத்து மண்ணில் தோண்டி வச்சுட்டோம்னா இன்னும் ஒரு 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 பத்து பதினஞ்சு நாளே வந்துட்டு பழம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. இதோட விலை பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாங்க விலை.
அடுத்தது அங்கே பாருங்க.
என்னடா அது சம்மோண்டு செடியாக இருக்குது எழுநூத்தம்பது ரூபாங்கிறாருன்னு எனக்கும் அதிர்ச்சி தான். இருந்தாலும் வந்துட்டு காய் காய்க்குது பாருங்க. காய் காய்ச்சதுன்னா உங்களுக்கு லாபம் தானே. அதனால வந்து எழுநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்க இது ஃபுல்லாக இது என்ன மரம் தர?
ये क्या है?
சப்போட்டா சப்போட்டா சப்போட்டா
சப்போட்டா சப்போட்டா
சப்போட்டா. ஆ வேணாம் வேணாம், இப்போதைக்கு அது தேவைப்படாது. சப்போட்டா மரமாங்க அது.
Three fifty.
Three fifty முந்நூற்றம்பது ரூபா.
S
இது எவ்வளோ நாள் ஆகும் வளர? இந்த பாருங்க காய் எதுவும் இல்லையே.
ಕಾಯಿ ಕಾಯಿ ಉಂಡು ಕಾಯಿ ಉಂಡು ಈ ಸೈಡ್ல ಉಂಡು ಕಾಯಿ.
எங்கே இருக்குது காய்? சைடில் இருக்கா?
ಹಾಂ ಕಾಯಿ ಉಂಡು.
हाँ हाँ, கீழே கீழே.
ಇದೇ ಕಾಯಿ ಉಂಡು ಇದೇ ಕಾಯಿ ಉಂಡು.
ஏ ஆமாம், அதோ இருக்கு காய் காய்ச்சி. ஏ என்னடா அது?
ए कितना मत में
இப்போ காய் வரும் இது.
இது
காய் வருமா இப்போ?
ஆ இதே இப்போ அஞ்சு மாசக்குள்ள எத்தனை ஹைட்.
இப்போ இது எத்தனை மாதம் செடி? அஞ்சு மாதம் செடி அங்கே அது. இதை பாருங்க காய் உள்ள பாருங்க.
ஆ
அந்த மரத்துல இருக்குங்க, எல்லா மரத்துலையும் இருக்கு. எதுக்கு இருக்கிற மரத்துல தான் இல்லை.
எவ்வளோ எவ்வளோ கித்தனா? த்ரீ ஃபிஃப்டியா?
த்ரீ
Three fifty.
நாலு மாசத்துல வந்துட்டு பலாப்பழத்தில் எப்படா காய் காய்க்கும் நான் வர பயந்துட்டே இருந்தேன். பாருங்க, நாலு மாதம் செடி காய் இதை வச்சிருக்கு பாருங்க. என்னடா சொர சொரன்னு அருமையாக இருக்குங்க தொட்டு பார்க்கறதுக்கு. அங்கே ஒரு ஏதோ ஒரு காய், ஏதோ ஒரு காய் மூணு, ஏதோ ஒன்று நாலு, நாலு காய் தம்மா துண்டு மரத்தில் வச்சிருக்குதுங்க.
ஐநூற்றி ஐம்பது ரூபா இது.
ஐநூற்றம்பது ரூபா. இது வளர்ந்த செடி ஐநூற்றம்பது ரூபா. அங்கே சின்னதாக பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு இரநூறுவா தான்.
இரநூறுவா.
நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வாங்கிட்டு போய் வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா வந்துட்டு சின்னது வந்துட்டு வளருமா வளராதுன்னு தெரியல. ஆனால் பெருசு வளர்ந்தே காய் இருக்குது. இதோ பாருங்க, இந்த ஒரு காய் செத்து போய் கிடந்தது. எங்கே இங்கே இதா இருக்கு.
தே தே இருக்கு தே இருக்கு
ஆ பாருங்க பாருங்க, காய் ஒன்று செத்து போச்சு.
ये काई
காய்.
काई
ஏய் இதோ பாருங்க. ஆ டேய், இது என்ன இவ்வளோ சின்னதே வளர்ந்துருக்கு ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, மற்ற செடியை விட எவ்வளோ சின்னதாக இருக்கு பாருங்க. பாருங்க, அருமையாக ஒட்டு போட்ட செடின்னு நினைக்கிறேன். அதான் டக்கு டக்குன்னு வளர்ந்துருது அருமையாக. எதிர்பார்த்துட்டு வந்த பழமை தாங்க இந்த பழம் தாங்க நம்ம எதிர்பார்த்துட்டு வந்தோம். பாருங்க, நான் வந்துட்டு எப்போ போனாலும் இந்த பழத்தை எங்கே போனாலும் எவ்வளோ காசு இருந்தாலும் வாங்கி சாப்பிட்ருவோம். அதாங்க ரம்புத்தான் பழம். அது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பழம் சிவப்பு கலரில் தான் இருக்கும். இங்கே ஆறு வகை பழம் இருக்குங்க மொத்தம். பாருங்க, நான் கூட சில நேரத்தில் ஒரு சில பேர் வந்துட்டு பச்சையா எடுத்து வருவான்.
ये अंदर वास में ये अंदर वास में काई
என்னடா அவன் காயை தூக்கிட்டு வந்துட்டு ஒரே ரேட்ல விற்கிறான்னு நினைப்பான். ஆனா அது கலர் இல்லைங்க, அதுதான் காயம்ங்க. இந்த ரம்புட்டான் வகை பார்த்தீங்கன்னா வந்துட்டு அச்சிச்சி டெலிவரிங்னு இருக்குங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா சொல்றாங்க. அதே பாருங்க, இன்னொன்று இருக்குது. இது என்னடா அது, இது என்ன பார்ப்போங்க. இதோ பாருங்க, ரம்புத்தான் சீசரா.
சீசர் இது ஒரு டைப்பு இரகம்.
இது ரம்புத்தான் சீசர்னு இது ஒரு வகை. இது ஒவ்வொன்றுத்துக்கும் கலர் பாருங்க டிஃப்ரெண்ட்டு. இது வந்து லைட்டாக மேலே அந்த பச்சை வருது, இதில் வந்து ஃபுல்லாக அந்த மஞ்சள் கா ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி வந்திருக்கு. அடுத்து தோன் இருக்கு பாருங்க, என்னது ரம்புத்தான் மகர்லிங்கா. ஆ இது பார்த்தீங்கன்னா மகர்லிங்கா.
மக மகர்லிகா மகர்
இது பாருங்களேன், லைட்டாக அந்த கருப்பு கலந்தா மாதிரி வருது. இது எல்லாமே வந்துட்டு டேஸ்ட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குமாமா. ஏன்னா வந்துட்டு இங்கே வந்துட்டு இது கேரளாலே டிமாண்டான செடியாங்க. இது கேரளாவுக்கே வந்துட்டு அதிகமாக கிடைக்காதான், அந்த அளவுக்கு டிமாண்டில் இருக்குதாமா அது. இது என்னது?
ரம்பூட்டான் ரோங் கிரீன்
ஆ ரோங் க்ரீன். ரோங் க்ரீன்னு வந்துட்டு இது ஒரு வகை. ஏன்னா மேலே அந்த க்ரீன் வந்துருக்கு பார்த்தீங்களா, அதனால ரோங் க்ரீனு. அடுத்து பாருங்க, இதோ ஒன்று இருக்குது. இந்த ரம்புத்தான் தான் நான் வந்துட்டு பார்த்துருக்கேன். ரம்புத்தான் ஸ்கூல் பாய்னு இருக்குது. இதோட இதுவும் இது அதுக்கடுத்து இதுதான் நான் பார்த்துருக்கேங்க.
சொல்லுவோம்.
இதை பாருங்க, ரம்புத்தான் ஒன்.
இதுதான் எப்போதும் நம்ம கிடைக்கிது.
ஆ இதே எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு போட்டு விற்பானுவான். ரம்புத்தான் என் எயிட்டின்னு கிலோ கிலோ வந்துட்டு நானூறு ஐநூறுரூவா கிட்ட விற்பாங்க. ரேட்டு அவ்வளோ ரேட் அதிகம். அது வாங்கி சாப்பிட்டா அப்படியே டேஸ்ட் அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மொத்தம் ஆறு வகை இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது இங்கே வந்ததுக்கப்புறம்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா எல்லாம் எல்லாமே ஒரு இது முந்நூற்றம்பது ரூபா.
இது எல்லா வகை செடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செடி வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபா. ஆனால் எல்லா வகையும் ஒரே ரேட்டு தான் வந்துட்டு விற்கிறாங்க. இது நிறைய செடி வந்துட்டு இல்லை, ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப டிமாண்டாக இருக்கனால கம்மியாக தான் செடி இருக்குது. வேணுங்கிறவங்க மொத்தமாக நம்ம கேட்டுட்டு தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து என்ன செடி இருக்குதுல இங்கே வந்து சீத்தாக்காங்க. சீத்தாக்காய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல காய்க்கிற வந்துட்டு சீத்தாக்காய் எவ்வளோ ப்ரோ?
நூறுரூவா.
இரநூறுவாயா?
ஒன் ஹண்ட்ரட் இல்லை சொன்னீங்க, ஒன் ஹண்ட்ரட்.
होलसेल one hundred.
okay
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹோல்சேலில் வாங்கினா நூறுரூவாயா, ரீட்டைல் வாங்கினதுனால இரநூறுவா ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. இதே பெருசாக இருக்குது ப்ரோ, இது பெருசாக இருக்குது. எவ்வளோ?
क्या है प्लांट?
ओ अभी अभी अभी
அபியோவா? அபி வீட்டில் இருக்காரு, அவர் பேசி ரெண்டு நாள் ஆகுது. சரி நீங்கள் சொல்லுங்கள், அது எவ்வளோ? அது
अभी अभी ये नूटी अम्बद टू फिफ्टी
நூற்றம்பது ரூபா. அபியோனா என்னன்னு ஒரு இடம் புரியலையே.
டூ ஃபிஃப்டி இரநூத்தம்பது தான்.
இரநூத்தம்பதா?
Two fifty two fifty yes
two ஃபிஃப்டியா? அப்பா டூ ஃபிஃப்டி. அபியோன்னு ஒரு செடிங்க. பாருங்க, இந்த செடி இதுவரை நான் பார்த்ததே இல்லைங்க. என்ன செடின்னு சொல்லிட்டு கேட்டால் அவர் ஒரு செடி சொன்னார். அது போட்டு போட்டு தேடி பார்த்துட்டு கிடைக்கவே இல்லை அந்த பேரில். அதுக்கப்புறம் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணால் வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா கும்குவாட்னு ஒன்று ஒரு செடிங்க.
கும்குவாட்ஸ் ஆரஞ்சு ஆரஞ்சு பழம்
இது ஆரஞ்சு பழம் தான், ஆனால் சின்ன சைஸ், இவ்வளோ சைஸே இருக்குமா. இது பாருங்க, இப்பயே பழுக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இப்போ தான் ரெண்டு பறிச்சேன் அதுலேருந்து. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சொலையை பார்த்தீங்கன்னா நீட் நீட்டாக இருக்குங்க. இது இந்த இந்த சைஸுக்கு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசு வளரும்னு நினைக்கிறேன். இதை உடச்சி காட்டுறேன் பாருங்க, உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. சொலை என்னடா அது பழம் நைஸாக இருக்குங்க. பிரிச்ச டேய் என்ன இவ்வளோ அசால்ட்டாக வருது பாருங்க, எப்படி சூப்பராக பாருங்க. இதுதான் பழமே, பழமே இவ்வளோதான். ஒவ்வொன்றும் சோளம் நீட் நீட்டாக இருக்கு. ஐயோ புளிப்பாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன செடியாக தான் இருக்குது. இதில் காய் பாருங்க, இதை பாருங்க காய், இதை பாருங்க. இது ஃபுல்லாக எல்லா செடியிலுமே காய் இருக்குது பாருங்க. ஒரு செடியில் கூட காய் இல்லாமல் கிடையாது, எல்லா செடியிலுமே காய் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு இது பழுத்துருமா அப்படியே. இதோட விலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு எவ்வளோ தலை?
two fifty.
Two fifty இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா இதோட விலை.
எத்தனை நாள் கித்தனை சால் எத்தனை நாள் காய்க்கும்?
அடுத்து
ಇದೇ ಕಾಯಿಂದು
அதான் காய்ச்சிங்கிறாரு, என் காய்ச்சிருக்கான்,
காய்ச்சிட்டு இருக்கான். ஆ ஓகே ஓகே.
மந்த் கித்தனை மந்த்?
அதனால இத்தனை நாள்னு கேட்க வேணாங்கிறாரு. அதை பாருங்க. அடுத்து வந்துட்டு இது என்ன செடி? வெப்பலம் வெத்தலை மாதிரி இருக்கு. வெத்தலை
ಕುಲಿಮೂಲ ಕುಲಿಮೂಲ
பெப்பர்
ஏய் மிளகு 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 குருமிளகு
ஓ
பெப்பர் பெப்பர் இது.
குருமிளகு.
மிளகு செடியா அது?
ஆ
ஏய் எவ்வளோ பையா
ಕುಲಿಮೂಲ ಕಾಯಿಂದು.
ஏ மிளகு பறிச்சாப்பா.
மிளகு செடி? மிளகு மிளகு
ಹಾಂ
ஏ மிளகு இங்க பாருங்க, மிளகு காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க.
கொடி
அதை பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டாரு.
நூற்றி இருபத்தஞ்சு
நூத்தி நூத்தி
நூற்றி இருபத்தஞ்சி.
நூற்றி இருபது.
இருபத்தஞ்சு ரூபா. அதை எடுத்துட்டு போய் அப்படியே வச்சா கொடியா அப்படியே கிளம்பிடும் போல இருக்கு.
எங்கள் கிளைமேட்டுக்கு விளையுமான்னு தெரில. எங்கள் கிளைமேட்
ஆமாங்க.
ಇದೇ ಹೈ ಇದೇ ಹತ್ರ ಹೈಟ್ ಆವಿಲ್ಲ ಹೈಟ್ ಎಲ್ಲ ಬೂಸ್ ಟೈಪ್ ನಿಕ್ಕು ಇದೆ.
ஹைட்டாக ஏற்றணும் ஏற்றணும் மரத்தில் ஏற்றணும். தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன் இந்த வீடியோவில்.
ஆ
நூ எவ்வளோ? ஒன் ஃபிஃப்டியா?
ಹಾಂ ಒನ್ ಫಿಫ್ಟಿ.
ஒன் ஃபிஃப்டி மிளகு செடி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி இது.
பா நூற்றம்பது ரூபாய்க்கு மிளகு செடி தராங்க. மிளகு செடியெல்லாம் எங்கள் ஊரில் நான் பார்த்ததே கிடையாது, இன்னைக்கு தான் நான் பார்க்குறேங்க.
மிளகு கிலோவே எண்ணூறுரூவா விற்கிது. கிலோவே எண்ணூறுரூவா மிளகு.
ஆமாங்க. இப்போ உரைக்குதுங்க, சரியான உரப்பா இருக்குது. லைட்டாக எடுத்து கடிச்சதுக்கு இப்போ சரியான உரப்பு பாருங்க. காய் இப்பயே காய்க்க ஆரம்பிச்சிச்சு. இது நம்ம ஊரில் முளையுமான்னு தெரியல. இல்லை பாதி செடி நம்ம ஊரில் முளையாத செடி தான். ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு அடிக்கிற வெயிலுக்கு செத்து போடுவோம். அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு வளர்க்க முடிஞ்சா வளர்க்குங்க.
ಎಲ್ಲ ಚೆಡಿಯಲ್ಲಿ ಕಾಯಿಂದು ಎಲ್ಲ ಚೆಡಿಯಲ್ಲಿ ಕಾಯಿಂದು.
எல்லா செடிலையும் காய் இருக்குது.
ಹಾಂ ಎಲ್ಲ ಚೆಡಿಯಲ್ಲಿ ಕಾಯಿಂದು. ಇದೇ ಕಾಯಿ ನೋಕೆ ಇದೇ ಕಾಯಿ ನೋಕೆ ಏ ಕಾಗಲ್ಲ ಇದೇ ಕಾಯಿ ನೋಕೆ ಇದೇ ಕಾಯಿ.
ஏய் ஆமாப்பா, ஆ ஆமாம்.
பார்க்கும்போது அத்தி வந்துட்டு ஆயிரம் ரூபான்னு சொன்னார். அது பெருசு, அதுவே சின்ன இது இருக்கு பாருங்க. இதை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சிருங்க. ஏன்னா அது நூற்றம்பது ரூபா தான் அது. இதோட விலை ரொம்ப கம்மிங்கனால ஒரு பத்து செடி வச்சிடலாம். அந்த செடி வாங்குறதுக்கு அழகாக தூக்கிட்டு போய் வீட்டு வச்சிங்கன்னா வச்சுங்க, அது கொஞ்ச நாள்ல வளர்ந்துடும். அதை எடுத்துட்டு போய் கிலோ வந்துட்டு நானூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. கடையை போட்டிங்கன்னா வியாபாரம் பிச்சுட்டு எரியும் அப்படியே ஓகோன்னு ஆயிடலாம். ஒரே வருஷத்துல பணக்காரன் தான். அப்புறம் பாருங்க, அந்த படத்துல பாக்குறீங்க பாருங்க, அவகடா அந்த ஃப்ரூட் தான் இது. இது பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஊர்ல பட்டர் ஃப்ரூட்னு எல்லாம் ஜூஸ் வாங்கி அடிச்சு குடிக்கிறீங்க பாருங்க. அது இதுல இருந்தாங்க வருது பாருங்க. ஃபுல்லா அந்த செடி தான் வச்சிருக்காங்க. இரநூத்தம்பது ரூபாய் ஒரு செடி. இது ஒரு செடி வச்சாலே போதுங்க. அது நாங்க வந்துட்டு இந்த ஊட்டி சைடு போயிருந்தப்ப பார்த்தாங்க, ஒரே ஒரு செடி தான் அட்டு அவ்வளோ அழகான காய்ச்சி தொங்குனுச்சு அப்படி கொச்ச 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 கொச்சன்னு.
இதோட ஜூஸு இரநூறுவாய்க்கு விற்பாங்க. ஆனால் ஆமாம்,
ஓ ஒரு ஜூஸ் இரநூறு. ஆமா உண்மை அதுதான். ஒரே ஒரு பழம் தான் போடுவாங்க.
நான் ஜூஸ்லாம் குடிச்சதே கிடையாது.
ஒரு பழமா பாதி பழமா தான் போடுவாங்க. இரநூறுவா விற்கிறாங்கன்னா பாத்துங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அருமையான ஃப்ரூட்ஸ் இது.
நல்லா ப்ரோட்டீன் இருக்குது வேற.
புரோட்டீன் இருக்குது, எங்க இருக்குன்னு தெரியாது, அதெல்லாம் இருக்கு.
சரி கேப்பை கைடிலாமே.
என்னங்க
ம்
இப்போ இது வந்துட்டு வேணுங்கிறவங்க வாங்கலாம். ஆனால் முளைக்குமா முளைக்காதான்னு வந்துட்டு தெரியல நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு. இந்த மலை பிரதேசம், அந்த கேரளா, அப்புறம் ஊட்டி இந்த சைடில் இருக்கிறவங்க தான் அதிகமாக அதை வச்சு வளர்க்குறாங்க. சுற்றி பாருங்க, அப்படியே ரோஸ் கலரு, கரு ரோஸு, அப்புறம் மட்டும் ஆரஞ்சு, இந்த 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 லைட் ரோஸு, ஒயிட்டு, இந்த ஃபுல்லாக இருக்கு பாருங்க. எல்லாம் பூச்செடிங்க. எவ்வளோ அழகழகான பூச்செடி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் வீட்டு வாசல்ல பெரிய பெரிய வீடு கட்டினவங்களாம் வச்சிருப்பாங்க.
नाम फेरोफेल फेरोफेल बगनविला बगनविला
எவ்வளோ ப்ரோ?
பவன் மில்லா
बगनविला बगनविला
பழமா செடியா?
செடி செடி ஃப்ளவர்.
சரி, how much
four fifty
flower flower
how much bro?
Paisa
four hundred four hundred
கித்தனா paisa
இது
ஏ
இது டூ ஹண்ட்ரட்.
டூ ஹண்ட்ரட். அதெல்லாம்
இதில் இதில் ஒன் ஃபிஃப்டின்.
ஒன் ஃபிஃப்டி. அந்த சைடில் இருக்கலாம் ஒன் ஃபிஃப்டி, இது டூ ஹண்ட்ரடு, இது ஃபோர் ஹண்ட்ரட். இது வந்து டிமாண்ட் அதிகம் போல இருக்கு,
ஆ இது நல்ல டிமாண்ட் இது ஆரஞ்சு கலர்னா
டிமாண்ட்.
ஆரஞ்சு கலருங்கிறதுனால.
நல்ல டிமாண்ட் இது. ஆ
இது வந்துட்டு இதுவே வந்துட்டு இலை தாங்க, அது பூ மாதிரி இருக்கு பார்த்தா. கொஞ்சம் ஆரஞ்சு கலர் மேலே மட்டும் அங்கங்கே ஆரஞ்சாக முளைச்சிருது இலை.
புதிய கலர் வந்து புதிய கலர் இப்போ வந்து நல்ல டிமாண்ட். ஆ புதிய தல்லேன்ஸ் வந்து
புதிய கலர் வருதா? என்ன சொல்கிறாங்க?
புதிய கலர் வந்திருக்கான்.
புதிய கலர் வந்திருக்கு. Okay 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 okay.
ஆ S S இது ஆல் பகன் வில்லா பிளான்ட் இது பகன் வில்லா எல்லாமே சப்சே ஏ ஆல்.
வகையான பூங்க பாருங்க, ஊதா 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 பூ. அந்த ஊதா பூ செடி. அடுத்து நிறைய செடி இருக்குது. இதெல்லாம் வந்து முப்பது ரூபாயாம்மா செடி. என்னாலே நம்ம முடியல, முப்பது ரூபாய்க்கு மாதிரி செடி எப்படா தெரியுங்கிற மாதிரி தான் இருக்குது. முப்பது ரூபா. அது மட்டும் நிறைய செடி இருக்குது, எக்கச்சக்கமான வகை செடி இருக்குதுங்க. நம்ம வந்துட்டு இப்போதைக்கு இருக்கிற செடியை மட்டும் தான் பார்த்துருக்கோம். அந்த சைடெலாம் காலியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ளதெல்லாம் ஃபுல்லாக யாரும் மொத்தமாக ஹோல்சேலில் வாங்கிட்டு போயிட்டாங்களாமா. நிறைய செடி வந்து விற்று பிடிச்சி டிமாண்டாக இருக்கிற ஒரு சில செடி மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது, மற்றபடி எல்லாமே காலி ஆயிடுச்சு. இது வந்துட்டு காசு கிசு வாங்கிட்டு நாங்கள் ப்ரொமோஷன்லாம் போடல, யதார்த்தமாக வந்தோம், நாங்கள் பார்த்தோம். இங்கே நிறையா கார்டன் இருக்குது, பக்கத்து பக்கத்துல எக்கச்சக்க கார்டன் இருக்குது. இங்கே நம்ம பார்த்தோமா சின்ன பசங்களாக இருந்தாங்க, எங்கள் வயசு ஏஜ், அதனால் அப்படியே வந்துட்டோம்.
அந்த பையா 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 பையா
அப்புறம் உங்கள் நேமு? இல்லை வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர் வாங்க வந்திருக்கோம், செடி வாங்க வந்திருக்கோம்னு நினச்சிட்டாரு அவரு. அதுக்கப்புறம் பேசணும், அது மாதிரி வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க, செடியெல்லாம் வாங்கிட்டு போல, எங்களால் அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொன்னா. சரி வீடியோ தாங்க எங்கள் ஓனர்கிட்ட ஃபோன் பேசி தரேன், நீங்கள் பேசி எடுத்துங்கன்னு சொன்னார். அதை பேசிட்டு ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக எல்லாத்தையும் எங்களுக்கு என்ன ரேட்டு என்னங்கிறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக சொல்லி கொடுத்தாரு. எவ்வளோ ரேட்டு எவ்வளோ நல்லா காய்க்குங்கிற மாதிரி எங்கள் சித்தப்பா இருந்தனால கொஞ்சம் ஹெல்ப் ஆகிடுச்சு.
நல்லா
ஏன்னா ஹிந்தி கொஞ்சம் கலந்து கலந்து அடிச்சு ஒரு வழியாக எப்படியே கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் ஒரு வழியாக சொல்லியாச்சுங்க. வேணுங்கிறவங்க இங்கே வந்து வாங்குங்க. அப்படி இங்கே வாங்கலாம், பக்கத்து பக்கத்தில் நிறையா இருக்குது, இடம் இருக்குது. நான் வந்துட்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது.
வேணுங்கன்னா நம்பர் நம்பர் மேலே. ஆ ஆ
ம் மேலே பார்த்தீங்கன்னா தரக்காருங்க நம்பரு. அந்த நம்பருக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா பிளான்ட் வேர்ல்டு இவங்க இது இங்கே வந்தீங்கன்னா நிறையா செடி இருக்குது, மரம் இருக்குது, உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலாம். ப இங்கே வாங்கல, நான் அது ப்ரொமோஷன் நினச்சிக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியாது. பக்கத்து பக்கத்தில் நிறைய இடம் இருக்குது, அங்கே கூட போய் வாங்கிக்கங்க. வேணுங்கிறத வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு முக்கியமாக சொன்னார் தலைவர். என்ன சொன்னார்னா, எங்கள் ஃபாலோவர்ஸ் சேனல்லேருந்து யாராச்சும் வந்தாங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் தரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருங்க. நம்ம சேனல் நேம் வந்து சொல்லுங்கள். சேனல் நேம் முதல்ல அவர்கிட்ட சொல்லவே இல்லை நம்ம யாருமே.
இல்ல அவருக்கு தெரியும்.
ப்ரோ எங்கள் சேனல் நேம் village food safari யூடியூப்லேருந்து வந்து சொன்னா ஓகேவா? ஏன்னா எங்கள் சேனல் நேம் நாங்களே அவர்கிட்ட சொல்லலங்க இன்னும், அதாங்க ஒரு பெரிய கொடுமை.
சேனல் தேக்கானா
ഇത് ചാനലിൽ നോക്കി വരും તો പിന്നെ കുറച്ച് ഡിസ്കൗണ്ട് ഒക്കെ തരും.
ஓகே
ഓക്കെ.
என்ன சொல்கிறாங்க?
சேனல்லேருந்து வரவங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தராராமா சேனல் பார்த்துட்டு.
டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க.
தராங்களா? அப்போ ஓகே, ரொம்ப நல்லது.
ആ ചാനലിൽ നോക്കി വരും.
சூப்பர், வெரி குட், இப்படி தான் இருக்கணும். அருமை அருமை. ஆறு வருஷமா இங்கே வேலை பார்க்குறாரு தலைவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.